ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிரபல ஜோதிடர் ஒருவர் தளபதி அவர்கள் அரசியல் பயணம் குறித்து பேசியிருக்காரு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சட்டமன்ற தேர்தலில் வி என்ற தொகுதியில் விஜய் அவர்கள் நின்றால் வெற்றி கிடைக்கும் என கேள்வி அவரிடம் எழுப்பப்பட்டிருக்கு. அதற்கு அவர் தளபதி அவர்கள் வி என்ற தொகுதியில் நின்றால் நிச்சயம் வெற்றி உண்டு என சொல்லியிருக்காரு. அதே மாதிரி வி என்ற தொகுதி மட்டும் இல்லை, எந்த ஒரு தொகுதியில் நின்றாலும் விஜய்க்கு வெற்றி உண்டு. அவரோட ராசிப்படி எந்த ஒரு இடத்திலும் தளபதிக்கு வெற்றி உண்டு, செல்வாக்கம் உண்டுன்னு சொல்லியிருக்காரு. வி என்ற தொகுதி மட்டும் இல்லாமல் எந்த ஒரு தொகுதியில் நின்றாலும் அவருக்கு மாஸ் என்ட்ரியாக தான் இருக்கும். 234 தொகுதிகளையும் விஜய் அவர்கள் தனித்து நிற்பாரா இல்லை கூட்டணியான டிசம்பர் மாதத்தில் தான் தெரிய வரும்னு சொல்லியிருக்காரு. அவர் இனிமேல் பிரச்சாரத்துக்கு போகிறப்போ கவனமாக இருக்கணும்னு, மீண்டும் விபத்துக்கள் பிரச்சனைகள் விஜய் அவர்கள் சந்திக்க நேரிடும் எனவும் சொல்லியிருக்காரு. இனிமேல் தளபதி அவர்கள் பிரச்சாரத்தப்போ கிரவுட் மேனேஜ்மெண்ட்டை வழிவகுத்து நடந்தாருன்னா விஜய் அவர்களுக்கு பெரிய எதிர்காலம் காத்திருக்குன்னு சொல்லியிருக்காரு.